சிருங்கேரி சாரதாம்பாள் கோவில் கர்நாடகா கோவில் வரிசையில நாம ரெண்டாவதா பார்க்க போறது சிக்மகளூர் மாவட்டத்துல இருக்க சிருங்கேரி Sharada Peetham அப்படிங்கிற சாரதாம்பாள் கோவில். இந்த கோவில் மங்களூர் ரயில்வே நிலையத்திலிருந்து நூத்தி பத்து கிலோமீட்டரும் சிவமோகா ரயில்வே நிலையத்திலிருந்து தொண்ணூறு கிலோமீட்டர் தொலைவிலையும் இருக்கு. இந்த கோவிலுக்கு பஸ் மூலமா வந்து அடையலாம். வரப்பாத அழகா பச்சை பசேல்னு மேற்கு தொடர்ச்சி மலைகள் சூழ ரம்யமா இருக்கு. இது வழியா கோவில வந்து அடையறதே இனிமையான அனுபவமா இருக்கு. ரிஷ்யசிங்ககிரி, அதாவது ரிஷ்யசிங்கரோட மலை அப்படின்னு இந்த இடம் பழைய காலத்துல அழைக்கப்பட்டிருக்கு. ரிஷ்யசிங்ககிரி மருவி இப்போ ஸ்ருங்கேரியா இருக்கு. இந்த கோவிலோட ராஜகோபுரம் நூத்தி இருபத்தி ஏழு அடியில கம்பீரமா ஒன்பது நிலைகளை உடையதா இருக்கு. உள்ள நுழைஞ்ச உடனே இந்த கோவில் விஸ்தாரமான பரப்பளவு கொண்ட கோவிலா இருக்கிறது தெரியறது. சாரதாம்பாள் கோவிலும் Vidyashankar கோவிலும் பார்க்கவே அற்புதமா இருக்கு. முதல்ல கொடிக்கம்பத்தோட சாரதாம்பாள் கோவில் இருக்கு. கஷேத்திர பாலகனா பிரம்மனோட கோவில் வலது பக்கத்துல இருக்கு. Adishankarar தன்னோட சிஷ்யர்களோட பாரதம் முழுக்க யாத்திரை செஞ்சுட்டு Tungabadra கரையோரமா வர நல்ல வெயில் காலம், உச்சி வெயில் பொழுது. அப்போது சுட்டெரிக்கும் வெயில்ல ஒரு தவளை தன்னோட குட்டிய ஈன்றெடுக்கும் போது ஒரு நாகம் தன்னோட கொடைய விரிச்சு நிழல் தரத Adishankarar பார்க்கிறார். இயற்கையிலேயே எதிரிகளா இருக்க பாம்பும் தவளையும் நட்பா இருக்கிறத பார்த்து இந்த இடத்தோட மகத்துவத்தை உணர்ந்து பதினாலு வருஷம் Adishankarar தன்னோட சிஷ்யர்களோட இருக்க முதல் பீடமா சாரதா பீடத்தை இங்க ஸ்தாபிதம் பண்றார். ஸ்ரீசக்கரத்தை ஸ்தாபனம் பண்ணி அது மேல சந்தன கட்டையில செஞ்ச சாரதை அப்படிங்கிற சரஸ்வதிய பிரதிஷ்டை பண்றார். இந்த பீடத்துக்கு தலைவரா தன்னோட சிஷ்யனான Manadana Mishra அப்படிங்கிற சுரேஸ்வர நியமனம் பண்றார். Sureshwar தொடங்கி இந்த குரு பரம்பரை தொடர்ந்து வந்துட்டு இருக்கு. இப்ப இருக்க சங்கராச்சாரியார் ஸ்ரீ பாரத தீர்த்த சுவாமி முப்பத்தி ஆறாவது ஜெகத்குரு சங்கராச்சாரியாரா சொல்லப்படுறார்.
Adishankarar பாரதத்தோட நாலு திசைகளிலும் நாலு பீடம் ஸ்தாபனம் பண்றார். தெற்கே Sringeri, மேற்கே துவாரகையில சாரதா பீடம், பூரியில கோவர்தன பீடம், பத்ரிநாத்ல ஜோதிஷ் பீடமும் ஸ்தாபனம் பண்றார். பதினஞ்சாம் நூற்றாண்டுல Adishankarar ஸ்தாபனம் பண்ண சந்தன சாரதாம்பிகைக்கு பதிலா தங்கத்தால செய்யப்பட்ட சாரதாம்பாள் பிரதிஷ்டை பண்ணப்படுறாங்க. சாரதாம்பாள் பத்மாசனத்துல கிழக்கு நோக்கி அமர்ந்த கோலத்துல நான்கு திருக்கரங்களோட நம்மளுக்கு காட்சி கொடுக்கறாங்க. கீழ் ரெண்டு கையில அபயவரத அஸ்தத்தோட, மேல் கையில கிளியோடையும் இன்னொரு கையில கலசத்தோடையும் நம்மளுக்கு காட்சி கொடுக்கறாங்க. சாரதை காயத்ரியாகவும் சாவித்ரியாகவும் சரஸ்வதியாகவும் வழிபாடு செய்யப்படுறாங்க. ஜெகன்மாதாவா உலகத்துக்கு தாயா நம்மளுக்கு குரு வடிவத்துல அருள் பாலிக்கிறாங்க. சாரதாம்பிகைய வணங்கினா நல்ல ஞானமும் புத்தி கூர்மையும் வாக்கு சுத்தமும் சொல் வண்ணமும் தீர்க்க சிந்தனையும் இசையில நல்ல தேர்ச்சியும் ஆயக்கலைகள் அறுபத்தி நான்கனையும் அறியக்கூடிய மேதா விலாசமும் கிடைக்கும்னு நம்பப்படுறது. இந்த கோவிலோட முகமண்டபம் பார்க்கவே ரொம்ப அற்புதமா இருக்கு. இந்த கோவில்ல வைகுந்த நாராயணன் எந்திரம் இருக்கு. அத தரிசனம் பண்ணா மோட்சம் கிடைக்கும் அப்படின்னு நம்பிக்கை. இந்த கோவிலோட மாடியில பல நூற்றாண்டுகளா சேகரிக்கப்பட்ட ஓலைச்சுவடிகள் இருக்கு. இந்து தர்மத்தை பத்தியும் சாஸ்திரத்தை பத்தியும் அறிவியல் விஞ்ஞானத்தை பத்தியும் பல ஓலைச்சுவடிகளோட களஞ்சியமா இந்த சாரதாம்பாள் கோவில் இருக்கு. தேவிக்கு நவராத்திரி உற்சவம் பிரம்மாண்டமா கொண்டாடப்படுறது. மகாநவமி இங்க விமரிசையா கொண்டாடப்படுறது. Navratri Durbar அப்படின்னே இங்க நடக்கிற நவராத்திரி உற்சவத்துக்கு பெயர். இது தவிர மாக நவராத்திரியோட பஞ்சமி விசேஷமா கொண்டாடப்படுறது. Adishankarar தொடங்கி இப்ப இருக்க முப்பத்தாறாவது ஸ்ரீ பாரதி தீர்த்த சங்கராச்சாரியார் வரைக்கும் குரு பரம்பரை தடையில்லாம தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கு. இந்து தர்மத்தோட ஆணிவேரா Sringeri Sharada Peetham செயல்படுறது. இந்த கோவிலோட மிகப்பெரிய சிறப்பு அப்படின்னு சொல்லப்படுறது இங்க இருக்க சிற்பக்கலையோட உச்சம்னு சொல்லப்படுற வித்யாசங்கரரோட ஆலயம். இந்த கோவில் பழமையான கோவில், பதினாலாம் நூற்றாண்டுல கட்டப்பட்டதா சொல்லப்படுறது. வித்யாசங்கரரோட கோவில் அமைப்பு நீள்வட்ட வடிவுல பெரிய பீடத்து மேல அமைஞ்சிருக்கு. Tungabadra யோட கரையில இருக்க இந்த கோவில் ரம்யமாவே இருக்கு.
விஜயநகர கட்டிடக்கலையும் ஹொய்சாலா கட்டிடக்கலையும் சேர்த்து கட்டப்பட்ட கலவையான கோவில். விஜயநகர சாம்ராஜ்யத்தை தோற்றுவிக்க காரணமா இருந்த Vidyaranyar சிருங்கேரி சாரதா பீடத்தோட பதினொன்னாவது மடாதிபதி. அவர் தன்னோட குருவான வித்யா தீர்த்தரோட நினைவா இந்த வித்யாசங்கர கோவில கட்டினதா சொல்லப்படுறது. விஜயநகர மன்னர்களும் அதற்கு பிறகு கீழடி நாயக்க மன்னர்களும் இந்த கோவிலுக்கு நிறைய நிபந்தங்கள் அளிச்சிருக்காங்க. Vidyashankarar லிங்க வடிவத்துல நம்மளுக்கு காட்சி கொடுக்கிற இந்த கோவில ஆர்கிடெக்சரல் marvel அப்படின்னே சொல்லலாம். வெளிப்புறத்துல பல வகையான சிற்பங்கள் பதிக்கப்பட்டு இருக்கு. விஷ்ணுவோட பத்து அவதாரங்களும் மார்க்கண்டேய சிவனோட கதையும் சிற்பமா வடிச்சிருக்காங்க. கோவிலோட சுற்றுப்புறத்துல பல வகையான சிற்பங்கள் வடிச்சிருக்கிறது பார்க்கவே அற்புதமா இருக்கு. இரு பக்கமும் துவாரபாலகர்களோட சிற்பமும் யாளிகளோட சிற்பமும் பார்க்கவே ரொம்ப அற்புதமா இருக்கு. முக்கியமா சொல்லப்படுறது கற்களால செய்யப்பட்ட சங்கிலி. நாலஞ்சு இடத்துல இந்த கற்களால செய்யப்பட்ட சங்கிலி இருக்கு. அது ஆர்கிடெக்சரல் wonder அப்படின்னே சொல்லலாம். இந்த கோவிலோட உள்ளமைப்பு அற்புதமா இருக்கு. நடுநாயகமா வித்யாசங்கரரோட சன்னதி இருக்கு. வித்யா கணபதியோட சன்னதி இருக்கு. ஆதிசங்கரோட சிற்பமும் இங்க இருக்கு. இந்த கோவிலுக்குள்ள பன்னெண்டு யாளிகளோட தூண்கள் இருக்கு. ஒவ்வொரு மாசத்திலையும் ஒவ்வொரு தூண் மேல சூரிய ஒளி படும். கோவிலோட விதானத்துல கவிழ்ந்த தாமரையும் அது நாலு கிளிகள் கொத்துற மாதிரியும் இருக்கிற அமைப்பு மறக்காம பார்க்க வேண்டிய விஷயம். Vidyashankarar கோவிலை சுத்தி நிறைய சின்ன கோவில்கள் இருக்கிறத பார்க்கலாம். தோரண கணபதிக்கு தனி ஆலயம் இருக்கு. அது தவிர ஆதிசங்கரருக்கும் தனி கோவில் இருக்கு. இந்த கோவிலோட தெற்கு பகுதியில Tungabadra நதி பிரவாகம் எடுத்து ஓடுறது. நதி கரையை அடையறதுக்கு படிக்கட்டு இருக்கு. கீழே இறங்கி போனா Tungabadra ஆற்ற அடையலாம். அந்த இடத்துல சங்கரர் வந்தபோது இருந்த பாம்பும் அது கீழே இருக்க தவளையும் கல்லுல வடிச்சு வச்சிருக்காங்க. அத பார்க்கவே அற்புதமா இருக்கு. சிருங்கேரி சாரதா பீடத்தோட சங்கராச்சாரியாரோட இடமும் இங்கதான் இருக்கு. இந்த கோவில்ல தினமும் அன்னதானம் செய்யறாங்க. பதினோரு மணியிலிருந்து மூணு மணி வரைக்கும் அன்னதானம் நடைபெறது. இங்க வரவங்களுக்கு வயிறு நிரம்ப அன்னமிடுற சேவை பல நூற்றாண்டுகளா செய்யப்படுறது.
இந்து தர்மத்தை நிலைநாட்டி இத்தனை வருஷமா அதுக்கு பாதுகாவலா இருந்துட்டு வர சிருங்கேரி சாரதா பீடம் ஜெகத்குரு சங்கராச்சாரியார்களுக்கு அநேக கோடி நமஸ்காரங்கள். நவராத்திரி முடிஞ்சு இரண்டு நாள் கழிச்சு இந்த கோவிலுக்கு போனோம். கோவில்ல அழகா கொலு வச்சிருந்தாங்க. கொலுவை பார்க்கவே ரொம்ப அற்புதமா இருந்தது. அது தவிர சங்கரரோட வாழ்க்கை கதையும் இங்க கொலுவா வச்சிருந்தாங்க. இந்த மிகப்பெரிய கோவிலையும் இங்க அருள் பாலிக்கிற சாரதை அப்படிங்கிற சாரதாம்பாளையும் வித்யாசங்கரரையும் பெரிய மனசெல்லாம நாங்க அங்க இருந்து கிளம்பினோம். Sharada Devi நம்ம எல்லோருக்கும் ஞானத்தையும் புத்திசாலித்தனத்தையும் நம்ம எதிர்கால சந்ததிக்கு சிந்திக்கும் திறனையும் கொடுக்கணும் அப்படின்னு வேண்டிக்கிட்டு நாங்க சிருங்கேரி சாரதா பீடத்திலிருந்து கிளம்பினோம். உங்களுக்கு இந்த சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.